கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அரசு மருத்துவமனையில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஒலிபெருக்கி பயன்படுத்தி பணி நேரத்தில் ஊழியர்கள் குத்தாட்டம் போட்டதால் நோயாளிகள் கடும் அவதியடைந்தனர். பொதுக்கூட்டங்கள் மற்றும் திருவிழாக்களின் போது ஒலிபெருக்கி அமைக்க காவல்துறையில் அனுமதி பெறும்போது மருத்துவமனை மற்றும் பள்ளிக்கூடங்களின் அருகே ஒலிபெருக்கி அமைக்க அனுமதி மறுக்கப்படுகிறது. அதிக ஒலி எழுப்பினால் குறிப்பாக இதய நோயாளிகளுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் பச்சிளம் குழந்தைகளும் பாதிக்கப்படுவார்கள். இதனால் மருத்துவமனை சுற்றி உள்ள பகுதிகளில் ஒலிபெருக்கி அமைக்க அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆனால் நோயாளிகளை பாதுகாக்க வேண்டிய அரசு மருத்துவமனையில் அதிக ஒலி எழுப்பி மருத்துவமனை பணியாளர்கள் குத்தாட்டம் போட்ட சம்பவம் கன்னியாகுமரியில் அரங்கேறியுள்ளது. ஓணம் பண்டிகையை கொண்டாடும் விதத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அரசு மருத்துவமனையின் உட்பகுதியில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஒலிபெருக்கி பயன்படுத்தி பணி நேரத்தில் மருத்துவமனை பணியாளர்கள் குத்தாட்டம் போட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
அதுவும் ட்ரெண்டிங் ஆச்சு. அவன் பெரிய ஆளாயிட்டாங்க.
அதே தளத்தில் பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் அறுவை சிகிச்சை பிரிவு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. விண்ணை பிளக்கும் அளவுக்கு சத்தம் எழுப்பி குத்தாட்டம் போட்டதால் நோயாளிகள் கடும் அவதி அடைந்தனர். அரசு மருத்துவமனையில் பணியாளர்கள் நடனமாடுவதற்கு அனுமதி அளித்தது யார் என்றும் இதற்கு காரணமான மருத்துவமனை பணியாளர்கள் மீது சுகாதாரத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நோயாளிகளும் பொதுமக்களும் வலியுறுத்தியுள்ளனர். ஏற்கனவே இந்த மருத்துவமனையின் முன்பு வாவுபலி பொருட்காட்சி சமயத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஒலிபெருக்கியை மாவட்ட ஆட்சியர் அகற்ற உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவுக்காக சமூக ஆர்வலர்கள் பலரும் மாவட்ட ஆட்சியரை பாராட்டிய நிலையில் இன்று மருத்துவமனைக்கு உள்ளேயே இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறி இருப்பதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.